உங்களுக்கு தெரியுமா? உலகில் மிகவும் பழமையான மதங்களில் ஒன்றான யூத மதத்தில் சொல்லப்பட்டிருக்கும் Red heifer சடங்கு இப்போது செய்யப்படலாம் என்கிற பேச்சுக்கள் பரவி வருகின்றன. அதாவது யூதர்களின் முதல் கோயில் சாலமோன் ராஜாவால் கட்டப்பட்டது. அதை பாபிலோனியர்கள் அழித்தனர். அதன் பிறகு இரண்டாம் கோயில் யூத ரபிமார்களால் முதல் கோயில் இடிக்கப்பட்ட ஏறக்குறைய ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கட்டப்பட்டது. அதை கிறிஸ்து பிறப்புக்கு பின் எழுபதாம் ஆண்டில் ரோமானியர்கள் இடித்து விட்டனர். அதன் பிறகு அங்கு எந்த ஒரு யூத கோயிலும் இதுவரை கட்டப்படவில்லை. யூத மத நம்பிக்கையின்படி Red heifer எனப்படும் பழுது இல்லாத சுத்தமான சிவப்பு கிடாரி கன்றை பலி கொடுத்த பிறகுதான் மூன்றாம் கோயில் கட்டப்படும் என்று யூதர்கள் நம்புகின்றனர். இந்த சிவப்பு கிடாரி பல ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்தது. பிறகு சில ஆண்டுகளுக்கு முன் அந்த சிவப்பு கிடாரிகள் இஸ்ரேல் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டன. அதன் பிறகு இந்த சிவப்பு கிடாரிகளில் இரண்டு தகுதியற்றதாக ஆகிவிட்டது என சொல்லப்படுகிறது. மீதமுள்ள தகுதி உள்ள கிடாரியை பலி கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி சில நாட்களுக்கு முன் தகுதியற்ற கிடாரியை பலி கொடுத்து யூதர்கள் ஒத்திகை பார்த்ததாக கூறப்படுகிறது. அதன் காணொளியும் ஒன்று வெளியிடப்பட்டது. இந்த சிவப்பு கிடாரி பலி கொடுத்து அதன் சாம்பலை நீரில் கலந்து தங்கள் மீதும் இஸ்ரேல் நாட்டிலும் தெளித்து தங்களை புனிதப்படுத்திக் கொள்ளலாம் என்பது யூதர்களின் நம்பிக்கையாகும். அதன் பிறகு மூன்றாம் கோயில் கட்டப்படும் என்று யூதர்கள் உறுதியாக நம்புகின்றனர்.